நந்தினி அவர்கள் பிக் பாஸ் வீட்டை விட்டு நேற்று வெளியேறினார். அவர் வெளியேறதுக்கு முன்னாடி மிகப்பெரிய கலையபரங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வெடிச்சுது. அப்ப இந்த கமருதீன் என்கிற பொறுக்கி திவாகர் அவர்களை ரொம்ப கேவலமாக தரைக்குறைவாக பேசினது மட்டுமல்லாமல் மேன் ஹேண்ட்லிங்கும் பண்ணியிருக்கிறான். எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த கமருதீன் அப்படிங்கிறவனை தான் இந்த வீடியோல வீடு கட்டி அடிக்க போறோம்.
போய் உட்கார்ந்துக்காங்க. விட்டுருங்கண்ணே.
ஏய், கை பிடிச்சிருக்க, கை விடு, கை விடு, கை விடு.
வா
Bigg Boss Season 9 Tamil தொடங்கி ஒரு வாரம் கூட நிறைவு பெறாத நிலையில பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அவன் அவன் எல்லை மீறி வர்றான். குறிப்பாக இந்த கமருதீன் அப்படிங்கிறவனுடைய அட்டூழியம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. என்னப்பா திவாகர் அவர்கள் தாக்கப்பட்டார்னு தம்ப்நெயில் வச்சிருக்கியே அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். தாக்கப்படுவதற்கான முதல் படி அப்படிங்கறத தான் இந்த கமருதீன் அப்படின்றவன் பண்ணிக்கிட்டு இருக்கான். எடுத்த உடனே ஒருத்தன் வந்து பலார்னு கை நீட்டி அடிச்சிட மாட்டான். முதல்ல திட்டுவான், மென்டல்ன்னுவான், லூசுன்னுவான், நீ எல்லாம் என்ன மயிர்கடா அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற அப்படின்னு பேசுவான். அதை அடுத்து வந்து கையை பிடிச்சி இழுக்கிறான். இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சுன்றத முதல் நான் உங்களுக்கு விளக்க வேண்டியிருக்கு. ரம்யா அவர்கள் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறதுக்கு முன்னாடி கார்டன் ஏரியால உட்காந்து பார்வதியோடையும் கலையரசனோடையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்க திவாகர் அவர்கள் போய் அவங்களோட கான்வர்சேஷன்ல ஜாயின் பண்றதுக்கு போறாரு. அப்ப திவாகர் வந்து உட்கார்றத நந்தினி அவர்கள் வந்து விரும்பல. அதனால வந்துட்டு நம்ம இங்க இருந்து போயிடலாம்னு சொல்லிட்டு பார்வதி நந்தினியை அழைச்சிக்கிட்டு கலையரசனோட சேர்ந்து போயிடுறாங்க. அந்த ஒரு சுச்சுவேஷன்ல இந்த கமருதீன் என்ன பண்றான் அப்படின்னா, இங்க இருந்து போலாம் வா அப்படின்னு திவாகர் அவர்களை கையை பிடிச்சி இழுக்கிறான், மேன் ஹேண்ட்லிங் பண்றான். திவாகர் அவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டு தள்ளி விடுறாரு. மேற்கொண்டு கையை பிடிச்சி இழுத்து மேன் ஹேண்ட்லிங் பண்ணி எல்லாம் மீறி பிஹேவ் பண்றான் திவாகர்கிட்ட.
எந்திரி எந்திரி
நான் சொன்னா போயிருவாருடா, ஃப்ரீயா விடுறா.
கையை விடு.
எந்திரி, உடம்பு சரியில்லைன்றாங்க.
எந்திரிக்க முடியாது.
காமு காமு நீ போடா.
நான் உட்காந்து உனக்கு என்ன வந்துச்சு? வேலையை பாரு.
எப்பா டேய் அம்மா தயவு செய்து நீ போ. அண்ணே அண்ணே நான் ரெக்வஸ்ட் பண்ண.
வா கிளம்பு.
ரெண்டு பேருக்கும் நடுவுல வந்து மோதல் வெடிக்குது. இந்த இடத்துல சபரி வந்து விலக்கி விடுவதற்கான முயற்சியை பண்றாரு. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த கமருதீன் அப்படின்றவன் வார்த்தையை விடுறான். இந்த மாதிரி லூசு, மென்டல், போடா டே அப்படின்லாம் வார்த்தையை விடுறான்.
அடே மென்டல் மென்டல் மென்டல், டேய் உள்ள போடா மென்டல்.
இப்ப சொல்லிக்கிற மரியாதை. இவன் ஒரு ஆள் கிடையாது. என் காலில் உள்ள செருப்புல இருக்க மண்ணுக்கு சமமா வர மாட்டான்.
லூசு சொல்லக்கூடாதுடா அப்படி சொல்லு. லூசு லூசு மென்டல்.
இதெல்லாம் ஒரு ஆளு. ஓவரா பேசுறான்ப்பா. நான் லிமிட்டா தான் பேசிட்டு இருக்கேன்.
ஏன்டா பொறுக்கி, அவர் உன்னை விட எப்படியும் வயசுல மூத்தவரா, இல்ல உன்னை விட இளையவரா, இல்ல whatever it may be, ஒரு மனிதனை மனிதனா மதிக்கணும் அப்படிங்கிற அடிப்படை அறிவுன்றது உனக்கு இருக்கா இல்லையாடா? காரி துப்புற ஒரு கதையில இந்த பிரவீன்ராஜ் அப்படிங்கிறவரு ஆதிரையும் திவாகரையும் வச்சு நீங்க 9 வருஷமா ஒரு லவ் ஸ்டோரியில இருக்கிறீங்க, நீங்க ரெண்டு பேரும் செட்டில் ஆயிட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனா கல்யாணத்துக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி திவாகர் வந்து உங்களை ஏமாத்துறாருன்னு தெரிய வருது, நீங்க என்ன பண்ணுவீங்க ஆதிரை அப்படின்னு ஒரு ஸ்டோரி ஒண்ணு சொல்றான். அப்ப புள்ள கொடுத்து ஏமாத்திட்டாரு ஆதிரைய திவாகரு அப்படின்னு சொல்லி இந்த பொறுக்கி பேசுறாங்க. ஏண்டா உனக்கு வாயா இல்ல வேற எதுவுமா? வாயா இல்ல கா வாயா? உன் வாயில வசம்பத்து சேச்சாவது உனக்கு நல்ல புத்தி வருமா, நல்ல பேச்சு வருமா?
இப்படி பொறுக்கித்தனமா இவன் பிஹேவ் பண்றான். இதெல்லாம் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் இன்னைக்கு வந்து கேள்வி கேட்பாரா மாட்டாரா? நான் ஹோஸ்டா இருந்தேன்னா இவனை நிக்க வச்சு நாக்க புடிங்கிட்டு சாவற மாதிரி நான் கேள்வி கேட்பேன். இப்ப திவாகரை இவன் அடுத்த கட்டமாக இவன் தாக்குவான். எழுதி வேணா வச்சுக்கோங்க, பிக் பாஸ் சீசன் 9 தமிழ்ல அப்படி ஒரு சம்பவம் லோடிங். அதுக்குள்ள இவனை வெளியில அனுப்புறது தான் பிக் பாஸ் டீமுக்கு நல்லது. ஏன்னா நம்ம முன்னாடியே வார்ன் பண்றோம். ஒருத்தன் ஒருத்தனை கை நீட்டி அடிக்க போறான் அப்படின்னா முதல் கட்டமாக அவன் திட்டுவான். அதுக்கப்புறம் கையை பிடிச்சி இழுக்கிறது, இப்படி தள்ளி விடுறது, இது மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடுவான். அதுக்கு அடுத்த கட்டமாக தான் கை நீட்டி அடிப்பான். இது வந்து மலையாள பிக் பாஸ்ல ஏற்கனவே நடந்திருக்கு. இதே மாதிரி சம்பவத்துல ஒருத்தர் கை நீட்டி அடிச்சுட்டு ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியில போனாரு. அதே மாதிரி திவாகர் அவர்களை இந்த கமருதீன் அப்படிங்கிற பொறுக்கி எப்ப வேணுமானாலும் அடுத்த சண்டை வந்தா தாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இவனுக்கு மக்கள் கொடுக்கக்கூடிய தக்க செருப்படி என்னவா இருக்கும்னா, இன்னைக்கு நடக்க போற வீக்கெண்ட் எபிசோட்ல விஜய் சேதுபதி அவர்கள் திவாகர் சொல்லுங்க அப்படிங்கிறப்ப விழப்போது பாரு கிளாப்ஸ். அந்த சத்தம் இந்த கமருதீன் அப்படிங்கிறவனுடைய செவிட்டு காதுகள்ல விழும்போதுதான் அவனுக்கு புரியும், ஆகா நம்ம சும்மா இருந்த ஒருத்தனை நோண்டி சூப்பர் ஸ்டார் ஆக்கிட்டோம், மக்களுக்கு இவனை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம திவாகர் கிட்ட வச்சுக்கிட்டோம்னா வெளியில இருக்கிறவன் எல்லாம் நம்மள காயடிப்பான் அப்படிங்கிற அறிவு இந்த கமருதீன் அப்படின்றவனுக்கு வரும். இவன் தொடர்ந்து எல்லாம் மீறி பேசிக்கிட்டு இருக்காங்க. காரி துப்புறது, ஒருத்தரை பார்த்து ஒரு மனிதன் இருக்கான், அவனை இன்னைக்கு காரி துப்புறதுன்னா நீ என்ன மாதிரியான உளவியல் கொண்டவன்டா? காரி துப்புறல்ல, ஒருத்தனை பார்த்து நீ காரி துப்புறன்னா அவன் கேவலமானவன் கிடையாது, காரி துப்புற நீ தான் கேவலமானவன். டேய், நீங்க எல்லாம் அந்த ஸ்கிரீனிங் ப்ராசஸ் இதெல்லாம் ஒழுங்கா பண்ணி அமிச்சிங்களா? இல்ல கீழ்ப்பாக்கத்துல இருந்து ஒரு நாய் பிடிக்கிற வேனை எடுத்துட்டு போய் கீழ்ப்பாக்கத்துல இருந்து ஒரு 10 பேரை ஏத்திட்டு வந்து உள்ள விட்டுட்டீங்களா? இந்த சத்யராஜ் வடிவேல் காமெடியில கிரிக்கெட் மேட்ச் நடக்கும். அப்ப வந்து இந்த தேங்காய் பொறுக்கிற பசங்க தான்டா சரியான ஆட்கள்னு சொல்லி தேங்காய் பொறுக்கிறவன், ரோட்ல பிச்சை எடுக்கிறவன் எல்லாம் ஒரு நாய் பிடிக்கிற வேனை வாடகைக்கு எடுத்து அள்ளி போட்டு கூட்டிட்டு வந்துருவாங்க. அதே மாதிரி பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் செலெக்ஷனை கீழ்ப்பாக்கத்துல எதுவும் பண்ணீங்களாடா அப்படிங்கிற கேள்வி இந்த கமருதீன் மாதிரியான பொறுக்கிகளுடைய பிஹேவியரை பார்க்கும்போது நமக்கு இயல்பாகவே எழுது. எச்சிய கறி துப்புறது, வாடா பாடான்னு பேசுறது, மென்டல், பைத்தியம், இது மாதிரியான வார்த்தைகள்ல சொல்லி ஒருத்தரை கஷ்டப்படுத்துறது என்ன மாதிரியான உளவியல்ரா இது?
பைத்தியக்காரன்லாம் சேர்த்து வச்சிருக்கானுங்க.
இவனை மாதிரி பைத்தியக்காரன் கிடையாதுமா.
அண்ணே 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 ப்ளீஸ்ண்ணே,
டேய் பைத்தியக்காரா உள்ள போடா.
ஒரு ஆள் உடைய படி சண்டை போட்டு இதான் நிக்க வாங்கினே குத்து எல்லா பேர்ட்டையும்.
அண்ணே ப்ளீஸ்ண்ணே,
பைத்தியக்காரா
ப்ளீஸ்ண்ணே,
ஆளுகளை பாருங்க.
பைத்தியக்காரா உள்ள கிளம்பு.
ப்ளீஸ்ண்ணே, தயவு செஞ்சு போனேன்.
பைத்தியம் லூசு மென்டல்.
என் தகுதிக்கு என் படிப்புக்கு என் காலில் உள்ள செருப்புக்கு சமம் ஆக மாட்டேன்.
அண்ணே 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 சரிண்ணே, சரி அண்ணே, அப்படின்னு சொல்ல வேணாம்ண்ணே.
வேணா ஒரு ஆள் கிடையாது.
டேய்.
தண்ணீர் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தனுக்கும் அடிப்படையான ஒன்று. அந்த தண்ணீர் இல்லைன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எல்லா பயிலும் நாரி போயிருவாங்க அப்படிங்கிறது தான் 100க்கு 100 மறுக்க முடியாத உண்மை. அப்படிப்பட்ட தண்ணீரை பிடித்து வைக்கக்கூடிய பொறுப்பை உனக்கு பிக் பாஸ் கொடுத்த பொழுது நீ வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நல்ல ஏசியில மணியாட்டிக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருந்த. அங்க தண்ணி ஆறா ஓடிக்கிட்டு இருந்துச்சு. டேங்கை வச்சு புடிக்கிறதுக்கு ஆள் இல்ல. உன்ன உன் லட்சணத்தை பிக் பாஸ் நல்ல படம் போட்டு காட்டி இவன் வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்திட்டாரு. பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்டுக்கு மட்டுமல்லாமல் பிக் பாஸ் ஆடியன்ஸுக்கும் கமருதீன் அப்படிங்கிறவன் ஒரு கோமாளி அப்படிங்கிறது பிக் பாஸ் படம் போட்டு தெளிவா காட்டிட்டாரு. நீ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க தகுதியற்றவன். நீ வந்து திவாகர் அவர்களை வாடா போடா அவனே இவனே லூசு பைத்தியம் மெண்டல் பைத்தியத்தை உள்ள விட்டுருக்காங்க அப்படின்னு இவன் சொல்றது மூலமாக விட்டுருக்காங்க அப்படின்னு பிக் பாஸ் டீமையும் தான் இவன் கேவலமா பேசுறான். உங்களுக்கு சூடு சொரணை அதெல்லாம் கிடையாதுல்ல. யார் வேணாலும் எங்களை பத்தி காரி துப்பிட்டு போட்டான், அது எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. எங்களுக்கு அவன் கண்டென்ட் கொடுத்தானா, எங்களுக்கு டிஆர்பி கிடைக்குதா, நாங்க கல்லா கட்டணமா, அதுதான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு இவன் பண்ணிக்கிட்டு இருக்கிற எல்லாத்தையும் பொத்தி கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய பிக் பாஸ் டீமுக்கு நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, இப்ப திவாகரை மேன் ஹேண்ட்லிங் பண்ணி கையை பிடிச்சி இழுக்கிறது, தள்ளி விடுறது, இது மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டு கொண்டு இருக்கக்கூடிய கமருதீன் இதுக்கப்புறம் ஒரு பெரிய சண்டையோ பிரச்சனையோ வந்தா கண்டிப்பாக திவாகர் அவர்கள் மீது கை வைப்பான், கையை நீட்டி அடிப்பான். மலையாள பிக் பாஸ்ல எப்படி இதே மாதிரி ஒரு சம்பவம் தான் அங்கேயும் நடந்துச்சு. ஆரம்பத்துல இந்த முட்டல் மோதல் உரசலா இருந்துகிட்டு இருந்தது. ஒரு கட்டத்துக்கு மேல பிசிக்கல் வயலன்ஸா போய் முடிஞ்சது. அந்த நபருக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்பிட்டாங்க. அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை பிக் பாஸ் தமிழ்ல இந்த கமருதீன் அப்படின்றவனால 100% உருவாகும் அப்படிங்கிறத நான் அடிச்சு சொல்றேன். இது அடுத்த ஒரு வாரத்தில் கூட நடக்கலாம். அதுக்கு முன்னாடி இவனுக்கு ஒரு ரெட் கார்டை பார்சல் கொடுத்து புறமண்டையை சேர்த்து அடிச்சு பத்தி விட்டுருங்க. உங்களுக்கு நல்ல கண்டென்ட் வேணும்னா ஒயில் கார்டு கண்டஸ்டன்ஸா நிறைய பேர் இருக்காங்க. You have lot of options. அவங்கள நீங்க அனுப்புங்க, மக்களை என்டர்டெயின் பண்ணுங்க. இது மாதிரியான சைக்கோ மனநிலையில் இருக்கக்கூடிய நபர்களை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வச்சு பிக் பாஸ் ஆடியன்ஸை டிப்ரெஷனுக்குள்ள கொண்டு போகாதீங்க அப்படிங்கறது ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்டா நம்ம வந்து பிக் பாஸ் கிட்ட வச்சுக்கலாம். அண்ட் Mr Seyon சேனலுக்கு எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. See in the next video. Bye.